காணொலி காணும் தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவ ஓம் சாந்தி. இன்றைய காணொலியில் நாம் காணவிருப்பது ஐந்து விகாரங்களின் ஆதிக்கத்தில் வந்த ஆத்மாக்களின் வாழ்நிலை என்னவாக இருக்கும் என்பதை ஒவ்வொன்றாக காணவிருக்கிறோம். அந்த வகையில் அகங்காரம் என்ற ஒரு அசுரகுணத்திற்கு மட்டும் வசமாகிய வைகுண்ட வாயிற்காவல்களான ஜெயன் விஜயன் இருவரும் வைகுண்ட சுகபோக வாழ்வை இழந்து ரண்யாட்சகன், ரண்யகசிபு, ராவண கும்பகர்ணன், சிசுபாலன், தந்த விக்ரமனாகிய மூன்று ஜென்மங்கள் அரக்கர்களாக பிறக்க நேர்ந்தது. அதேபோல் காமம் என்ற ஓர் அசுரகுணத்திற்கு மட்டும் வசமாகிய மகாபிஷேகன், கங்கையின் குணாதிசயங்களை கொண்ட நாட்டிய மங்கை இருவரும் இந்திர சபையிலிருந்து பூலோகத்தில் சாந்தனு கங்கை என்ற மனிதர்களாக பிறக்க நேர்ந்தது. பேராசை என்ற ஒரு அசுரகுணத்திற்கு மட்டும் வசமாகிய எட்டு வசுக்களும் வசிஷ்டரின் சாபத்திற்கு ஆளாகி ஏழு வசுக்கள் மட்டும் பிறந்தவுடன் இறந்து பூலோக வாழ்வில் விடுதலை பெறும் சாப விமோச்சனப்படி சாந்தனு கங்கை தம்பதிகளுக்கு பிறந்த முதல் ஏழு குழந்தைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஆற்றில் மூழ்கச் செய்து கொலை செய்ய நேர்ந்தது. எட்டாவது குழந்தையாக தயு பிறந்தவுடன் சாந்தனு கங்கையை பார்த்து, நீயும் ஒரு தாய்தானா? ஏன் இப்படி பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் கொலை செய்கிறாய்? இத் இக்குழந்தையா குழந்தைக்காவது வாழ்வு கொடு என தடுத்த சாந்தனுவை பார்த்து முன் ஜென்ம கணக்கு வழக்குகளை எடுத்து கூறிய கங்கை, குழந்தையின் மீதுள்ள பற்றின் காரணமாக எனக்கு கொடுத்த வாக்குறுதியை, அதாவது திருமணத்திற்கு முன்பு நான் செய்யும் எந்த ஒரு செயலையும் கண்டு தடுக்கவோ வெறுக்கவோ கூடாது, அப்படி தடுத்து வெறுத்தால் உங்களை பிரிந்து செல்வேன் என்ற நிபந்தனையை சாந்தனு மீறியதால் எட்டாவதாக பிறந்த குழந்தைக்கு தேவவிரதன் என பெயரிட்டு ஆட்சி கல்வி, போர்க்கல்வி என சகல கலைகளிலும் தன்னிகரற்ற பராக்கிரமசாலியாக வளர்த்து சாந்தனுவிடம் ஒப்படைத்த கங்கையை குழந்தை பற்றின் காரணமாக சாந்தனு பிரிய நேர்ந்தது. வசிஷ்டரின் சாபப்படி தேவவிரதன் அனைத்து கலைகளிலும் பராக்கிரமசாலியாக ஹஸ்தினாபுரத்து முதல் அரசகுமாரனாக இருந்த போதும் தன் தந்தையின் நலன் கருதி அவை அனைத்தையும், அதாவது சத்தியவதியின் திருமணத்திற்கு தடையாக இருந்த செம்படவனின் கோரிக்கைக்காக இனிமேல் நான் ஆயுள் முழுவதும் திருமணம் செய்யாமல் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிப்பேன் என்ற உறுதிமொழி எடுத்ததால் சாந்தனு தேவவிரதனுக்கு, மகனே, நீ விரும்பும்போது மரணம் உன்னை தழுவும் என்ற வரமும் கிடைத்திருந்த போதும் கௌரவ சபை நடுவே திரௌபதிக்கு நேர்ந்த துயிலுரிதல் சம்பவத்தின் போது அதை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் இருந்தும் மௌனம் சாதித்த குற்றத்திற்காக சாந்தனு கொடுத்த வரமும் இறக்கும் தருவாயில் பலன் தராமல் தான் சார்ந்திருந்த அரசு மற்றும் அரியணையில் அமர்வோருக்கு பரிபாலனை செய்யும் சேவகராக பீஷ்மர் என்ற பெயரில் வாழ்ந்து அலௌகிக ஜனம் என்ற பொருளில் வரும் பெயர் கொண்ட இந்திரனின் அம்சமாக இந்திரனின் அம்சமாக குந்தியின் மந்திர பிரயோகத்தால் பிறந்த அர்ஜுனன் எய்த அம்புகளால் மரணம் சம்பவித்து அர்ஜுனன் எய்த அம்புகளால் மரணம் சம்பவித்து வசிஷ்டரின் சாப விமோசனம் கிடைக்கப்பெற்றது பீஷ்மருக்கு. வசிஷ்டரின் சாப விமோசனம் கிடைத்தது பீஷ்மருக்கு. அதேபோல் கோபம் என்ற அசுரகுணத்திற்கு மட்டும் வசமாகிய சேதி நாட்டு மன்னன் உபரிசரன் சேதி நாட்டு மன்னன் உபரிசரன் மச்சகன்னியை கொன்றதால் உனக்கு பிறக்கும் பெண் குழந்தையின் தேகம் மீன் நாற்றமுடையதாக இருப்பதோடு வாழ்நாள் முழுவதும் துக்கம் துயரம் நிறைந்த சூழலில் இருக்க கடவுது என்ற மச்சக்கன்னியின் சாபப்படி சத்தியவதி ஹஸ்தினாபுரத்து ராஜமாதாவாக இருந்த போதும் வாழ்நாள் முழுவதும் துக்கம் துயரமான சூழல்களிலேயே வாழ்வை அல்லது வாழ்நாளை கடக்க நேர்ந்தது. இப்படியாக உயர்ந்த உன்னத நிலையில் இருப்பவர்கள் ஏதேனும் ஓர் அசுரகுணத்திற்கு வசமாகி இழிநிலை அடைந்து வாழ்வானது அநேக விதமான இன்னல்கள் நிறைந்ததாக மாறியதால் இவர்களின் பிறவி என்பது உலகியலான லௌகீக மானிட பிறவி என்றே கணக்கிடப்படுகிறது. ஆனால் கிருஷ்ணனின் பிறப்பு என்பது அவதாரம் என கருதப்படுவது ஏன்? அதற்கான காரணங்கள் என்ன? அந்த உயர்ந்த தகுதிகளை அந்த ஆத்மாவிற்கு கொடுத்தது யார் என்ற விவரங்களை அடுத்த காணொளியில் காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய ஓம் சாந்தி.